இப்போ இவருடைய பிறநாள் வருது. இந்த பிறநாள் நிகழ்ச்சிக்கு வந்து எல்லா பொருட்களும் வாங்கிட்டு வரக்கூடிய எல்லாத்துக்கிட்டும் வாங்கி வாங்கி வச்சுக்க மாட்டோம். என் மகன் அன்னைக்கு கொடுத்தது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருள் கொடுத்துட்டான். நீங்கள் இது நீங்கள் இதுன்னு அவங்க மட்டும்தான். இதுக்கு அவங்க ஒரு கட்டளைதார மாதிரி இந்த குழந்தைக்கு வந்து ஒரு பாசம் வாங்குவாங்க அந்த வழியில்.
எல்லாத்துக்கிட்ட காசெல்லாம் வாங்குறதில்ல,
ம்.
அப்புறம்
காசெல்லாம் வாங்குறதே இல்லை.
அந்த பா
அவங்க விசேஷம் நடந்தால் அவங்க பிரியப்பட்ட கொடுத்தது அவர் கிட்ட கேட்டு தான் வாங்குவோம். அவர் வேண்டான்னா வாங்க மாட்டோம்.
வாங்குவாங்க. எதுக்கு இந்த வாங்கக்கூடிய பொருள் என்ன பொருளுக்கு?
அதுவும்
சமையல்காரனுக்கூடிய சம்பளம், சாமியானம் போடக்கூடிய ஒரு சம்பளம், இந்த இந்த வாடகையில் கொடுக்குறது, மைசெட்டுக்காரன் லைட் போடுறவன் இதுக்கு.
ம் ம் ம்
ஆனால் எங்களுக்கு வேண்டாம். எனக்கு என் மகனை கும்பிடணுன்னா நான் அரிசி அரிசி போட்டு நாங்களே கும்பிட்டுக்கலாம். அவன் சொல்லிட்டான், அப்பா என்னுடைய மகன்
இல்லை இல்லை, பிறந்த நாளைக்கு அவர் இருக்கும்போது நாங்கள் ஒன்றும் பண்ணல.
ம்.
மூணு முட்டுற குடும்பம்தான். கொண்டாடுற துணியும் கூட அவருக்கு எடுக்கல.
ஒன்றும் இல்லை இல்லை இல்லை.
இந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ அப்படி இல்லாத போது ஐக்கியமாக பிடிச்சி நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறோம்.
ஆனால் எங்களுக்கு என்ன, எல்லாம் நல்லா இருக்கணும். இது எங்களுடைய. ஏன்னா அவன் வேறும் போது இன்னும் எத்தனையோ மக்கள் ஏழ்மைகள் ஒழிஞ்சு கிடக்கும்.
அதான் அவர் சொல்லி தான் நாங்கள் இப்போ இந்த மாதிரி செஞ்சது. பிறந்த நாள் மட்டும் கொண்டாடுங்க, இந்த ஐக்கியமான நாள் வேண்டாம்
கொண்டாடுங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி.
வேண்டான்னு அவரே சொல்லிட்டாரு.
ஆமாம்.
அவரே சொல்.
அதனால் வந்து வரவனுக்கு வந்து பாக்குப்பட்டியில் சாதம் கொடுக்காத, அது வாங்குறவன் எங்கிட்ட வந்து பிச்சை கேட்குற மாதிரி கேட்கக்கூடாது.
ம். ம்.
எல்லாத்துக்கும் தலைவாழை இலை போட்டு பரிமாறுங்க.
அப்ப இங்க வந்து யாருக்கும் அண்ணன் சாப்பிட்டாலும் இலை போட்டு தான் நீங்க வந்து சாப்பாடு வைப்பீங்க.
இலை போட்டு இலை போடணும்.
ஆமாம் ம் ஆமாம்.
அந்த தொன்னையிலலாம் எதுவும் குடுக்க மாட்டீங்க.
ஆ
தொன்னையில் வந்து வெள்ளிக்கிழமை வந்து பொங்கல்
எல்லாருக்கும் பொங்கல்.
வெள்ளிக்கிழமை மட்டும் பொங்கல், அதுக்கு மட்டும் சொன்னேன்.
பொங்கல் செய்யும். அபிஷேகம் பண்ணி அந்த பாத்துக்கு பிரசாதம் பொங்கல், சக்கரை பொங்கல் வெள்ளிக்கிழமை வந்து தொன்னையில் கொடுக்குறோம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
இப்போ கொடுத்துட்டு பதினெட்டு வருஷமாக அந்த பாதம் வச்ச பத்து வருஷமாக கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி அந்த கால்
பதினெட்டு வருஷமாக பொங்கல் வச்சு கொடுத்துட்ருக்குறோம்.
ம்.
பாத்திரம் வச்சு போட்டு போயிட்டாங்க.
ம்.
ம் அது அபிஷேகம் பண்ணுறோம்.
நம்ம அது சும்மா விட முடியுமா? அதனால் என் மகன் என்ன சாமி அப்படின்னா, அப்பா அது என்னுடைய கால் நினச்சி நான் நான் தான் உட்காந்துருக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் பண்ணிக்கம்மா.
இப்போ பத்து வருஷமாக, அது பத்து வருஷம் ஆச்சு அந்த ச சிலை வச்சு.
அதனால் அந்த சிலைக்கு என்ன பண்ணுவோமோ அதே மாதிரி அதுக்கு அம்மா அப்பா வெள்ளிக்கிழமான பூஜை பண்ணி அதில் போடக்கூடிய பண்ணிடுவோம்.
ம் காலையில் அஞ்சரை மணிக்கு அபிஷேக பூஜை ஆகும்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பா
ஆ
ஆ அபிஷேக
பூஜை
கட்டாயம்
பூஜை ஆகும்.
பண்ணிருவீங்க. பூஜை பண்ணி பிரசாதம் குடுத்துருவீங்க.
கட்டாயம் ஆகும். ஆமாம், பொழுது பொழுதுக்கும் நடக்கும்.
ஆ பிரசாதம் கொடுப்போம்.
ஆமாம்
பொழுதுக்குமே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்குமே
ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குடுத்துருவீங்க.
யார் வந்தாலும்
சாயங்காலம் வர பத்து மணி வரைக்கும் வருவாங்க. கொடுத்து போட்டு மறுபடியும் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு போட்டு அரிசி வந்தாங்கன்னா வருவோம்.
மத்தியானம் ஒரு அஞ்சு மணிக்கு வந்துடுவோம்.
இல்லாட்டி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இங்கே.
இன்றைக்கி
வந்துருவாங்க.
ஆமாம், இங்கேயே இருந்து இங்கேயே பொழுத வரைக்கும் வருவாங்க.
வரைக்கும் நடக்குது சாமி.
அதை பார்த்துக்குவோம். இப்போ என்ன ஆறு மாதமாக தான் வீடு கட்டி அந்த பக்கம் போய்க்கிறோம்.
வீடு வேறு
ம். ம்.
இது நாள் வரைக்கும் இதுதான் இங்கே தான் இருந்தேன். மிச்சம் ஒழுகுது, இருக்க முடியாது.
ஏ மழை பெய்தா தோட்டம்னு விழுகுது.
யார் அது ரெடி பண்ணணும். ம் ம்
அவங்கள்ட்ட கேட்டோம்னா நானும் நினைக்கிறேன் நீயும் நினைக்கிறான். மூணு இங்கே எப்படி சாமி படுக்க முடியும், தோட்டம்னு விழுகுது, அவனும் நினைக்கிறான்.
ம். ம்.
ஆனால் இருந்தாலும் இவங்க அம்மா வந்து ஒன்றுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு கா இடம் வேணும் அப்படி இப்படின்னு கேட்கும்போது அம்மா போட்டுன்னு இப்படி இந்த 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 அம்மா இந்த அம்மா அழுது காட்டி அம்மா கட்டிக்குமா அப்படின்ட்டான்.
அவர் சொல்லி தான் வாங்கிக்குது, எல்லாம் கட்டிக்கிறோம், எல்லாம் பண்ணது அவர் தான்.
அந்த வேலைக்கு போன காசு, இந்த அம்மா கட்டட வேலைக்கு போன காசு,
இல்லை இல்லை, எங்களுக்கு இடங்காடு தான் படுக்கிறதுக்கு.
ஆனால் அந்த காசெல்லாம் விடா.
இங்கே தான் வந்து உட்காந்துருப்பாங்க, இங்கே தான் சாமி கும்பிடுவாங்க, இங்கே தான் படுக்கிறது, இங்கே தான் சமையல் செய்கிறது.
ம். ம்.
எல்லாமே இதே வீட்டுக்குள்ளே தான்.
பேசுவாங்க. சிலவங்க சாமி கூட வந்தாங்க, என்னமோ இங்கே சமைக்கணும், அப்போ எனக்கு இதுதான் வீடு, இது வீடு தான், நீங்கள் வந்து போட்டு திட்டி போட்டு போயிட்டார்.
ம். அதுக்கு ஒருத்தர் வந்து திட்டி போட்டு போயிட்டாங்க.
பைசா வச்சுட்டு வேலை பார்த்தாலே கும்பிட்டுட்டு இருக்கிறான்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி தோசை சுட்டுட்டு மணி பத்தாச்சு, சாப்பிட கொண்டு ஒரு தோசை சுட்டாங்க.
அது ஞாயிற்றுக்கிழமை நாள் தான்.
அந்த தோசை சுடும்போது சத்தம் வந்தோடனே, ஏம்மா நாங்கள் சாமி கும்பிட வரோம், நீ தோசை சுட்டுக்கன்னு இந்த அம்மாவை பேசிட்டாங்க. அப்போ ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு செய்யறதில்லை.
அதுலேருந்து எதுவும் செய்யறதில்ல.
அதனால் மனசு கெட்டு போச்சு அப்படின்னு அவங்க மகன்கிட்ட போய் இந்த அம்மா அழுது புலம்பி, இப்படி உனக்கு கும்பிட வரங்க இப்படி எல்லாம் பேசுகிறாங்கடா, எனக்கு வீடு கிடைச்சாரு, இல்லை எங்களுடைய வாழ்க்கையை இதிலே முடிச்சுக்கிறியா அப்படி இருமா, பொறுமையாக இருமா, நான் பண்ணி தரேன்னு போட்டு இந்த அம்மா அந்த வேலைக்கு கட்டட வேலைக்கு போனது, இண்டஸ்ட்ரியல் கம்பெனிக்கு போனது, எல்லாம் காசெல்லாம் சேமித்து வச்சுருந்து அந்த பையனுக்கு ஒரு வீடு வேணும்னு.
அதனாலதே எங்களுக்கு வேறு வேறு இடம் வேணும் அப்படின்னு நினச்சாச்சு, அவ்வளோதான். ம் ம். இல்லை, அது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஒரு ஐக்கியமான வருஷமே நான் வேலைக்கு போகிறக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
ஆனால் இந்த அம்மா வேலைக்கு போய்ட்டு வந்தாலும் அந்த காசு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, வாரமெல்லாம் வேலை போச்சுன்னா பசிக்கு
இவங்கெல்லாம் ஏழு மணி வரைக்கும் எட்டு மணி வரைக்கும் எல்லாம் வந்துட்டு போனால் நேரமாயிரு. அதனால் ஏதோ ஏதோ ஒன்று இட்லி வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோன்னு நினைப்பாங்க.
ஏதோ புட்டு தோசை கடையில் வாங்கி சாப்பாடு பார்த்து சாப்பாடு செய்வோம், மணி பத்து பத்து மணி பதினொரு மணி ஆகுமான்ட்டு அப்படி பண்ணுவோம்.
அப்படி செ வேலைக்கு போகிற காசு அப்படி செலவு பண்ணணும்.
அப்படி செலவு பண்ணி போச்சு. அப்படியெல்லாம் நடந்ததுக்காட்டி இன்றைக்கி என் மகன் வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து பக்கத்துலேயே இடம் வாங்கி போய் ஒரு போராட்டமான வாழ்க்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஐயா எங்களுக்கு வீடு ஒன்று, சாமி ரூம் பக்கத்தில் ஒன்றும் பண்ண முடியாது.
கஷ்டம்தான் கூட. வேலைக்கு ஒரு ஆள் சம்பளத்தில் ரெண்டு குழந்தையும் படிக்க வைக்கணும். அந்த குழந்தைய பார்த்துட்டு
நம்ம வாழ்க்கையில் வாழ்க்கை
பால்ராஜ்சித்தருக்கு அண்ணன் இருக்காங்க.
ம் அண்ணன்
ஆ அண்ணா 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 இருக்காங்க.
அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க.
அண்ணா அண்ணனை எம்சிஏ படிக்க வச்சு அவன் நல்லா கண்ணு.
அவனும் படிக்க வச்சுக்கிறேன். எம்சிஏ வரைக்கும் படித்து வச்சாலும் அந்த வேலையை பிடிக்காம உட்காந்துக்கிறான்.
அவனுக்கு என்னென்னா தம்பி இப்படி ஆகிட்டான்னு நான் எங்கேயும் போக மாட்டேன்டான்.
ம்.
இது இது வந்து பெற்றதாயும்
அவனும் இங்கே இப்போ தீபம் காமிச்சிட்டு தம்பிக்குமே வரையில் பார்த்துட்டு அவனும் போயிட்டான்.
பார்த்துட்டு அவனும் காலத்தை கடந்து அவ்வளோதான். இதே எங்களுடைய வாழ்க்கை, வேறு ஒன்றும் இல்லை. பணம் காசு சம்பாதிக்கணும்னா கடவுள் பிறப்பாரா? இல்லை எங்கள் தாத்தா கொடுத்தாரா? இல்லை எங்கள் அப்பா கொடுத்தாரா? இந்த ரெண்டு ஜீவனுக்கு முடிவுனா கடவுள். எதுக்காக ஒரு கண் கல்யாணம் புண்ணியம் பொறுத்து பார்க்கறதுங்கிறது வாழ்க்கை பயணங்கிறது இதுதான் ஜாதகம்.
இது வந்து ஜாதகத்துலேயே இருக்குது சாமி, உண்மையாகவும்.
ஜாதகத்த நீங்க அதுக்கப்புறம் இவரு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க? ஜாதகம் இப்ப உங்கள்ட்ட இருக்குங்களா? நீங்க அத
இல்லை அது போட்டோம்.
அது இவர் வந்து தண்ணியில் பேரூர் ஆற்றுல தண்ணி விட்டுட்டார்.
தண்ணியை கங்கையில் விட சொல்லிட்டாங்க.
நான் வேண்டான்னு தான் சொன்னேன்.
க கங்கையில் வந்து விட்டுட்டோம்.
அந்த ஜாதகத்துலேயும் இருக்கிற படி இந்த கேலண்டர்லேயும் ஒரே மாதிரி இருந்தது,
இரவு ஒரு
ஒரே மாதிரியே இருந்தது.
ஒரே மாதிரி இருந்தது.
அந்த ஒரு நாள் மட்டும் இப்படி ஆயிடுவாருன்னு அது மட்டும்தான்.
அது மறக்க முடியாது. அந்த ஜாதகத்தில் என்ன நேரமோ அவர் ஐக்கியமான நேர காரணம் இருந்தது இருந்தது எல்லாமே. தேய்பிறை நல்லா என்ன பஞ்சமியா திதி, அது என்னமோ திதி இருந்தது, அது எல்லாமே இருந்தது. அந்த ஆமாம் ஆமாம் இவருக்கு
அத நீங்க கடல்ல அப்படியே விட்டுட்டீங்க. ஜாதகத்த அப்படியே நீங்க
அந்த ஜாதகத்தை
ஜாதகம் அது மாதிரி கடைசி வரைக்கும் அதுதான் எழு இருந்தது.
அந்த அந்த ஜாதகத்தை கிழிச்சு விட்டு அந்த ஜாதகம் போய் எங்கே போய் கரை சேர்ந்ததோ அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு அஞ்சு சூட வெத்தலையில் வைக்கிறோம்.
ஜாதகத்தில் என்ன பிரகாரமாக கேலண்டரில் இருந்தது.
வச்சுட்டு
அவர் வந்து அஞ்சு அம்மா ஓட்டுது, அம்மா ஓட்டுது ஐக்கியமாயிட்டார்.
ம்.
அப்புறம் அந்த அஞ்சு சூட வெத்தலையில் வச்சு கங்கையில் தண்ணி ஓடுது. விட்டோம்னா ஒன்று இந்த பக்கம் ஒன்று விழுந்துருச்சு, இந்த பக்கம் ஒன்று விழுந்து மூணு சூட வெத்தலை. இந்த மூணு ஒட்டுக்க போகுமா? மூணுமே ஒட்டுக்க போய் அந்த ஜாதகம் எங்கே போய் நின்றுதோ அதே இடத்துக்கு போய் நின்று.
நாங்கள் பார்த்தது வந்து அவர் இருக்க வரைக்கும் ஜாதகம் ஒரு தாட்டி ரெண்டு தாட்டி தான் பார்த்தோம்.
அப்புறம்
நாங்கள் போய் ஜோசியமே பார்க்கல.
பார்க்கல.
ம்.
அவருக்கு உடம்பு சரியில்லைன்னுங்காட்டி தான் போய் பார்த்தோம். ரொம்ப காய்ச்சல் வந்துச்சு, உடம்பு சரியில்லை, எதனால இப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்க்க போனங்காட்டி தான் அவர் இருக்கிறது இன்னும் ஏழு நாளுக்குள்ளே இருப்பார். எப்போ சாமிக்கு கடவுளுக்கு என்னன்னு சொல்ல முடியாது, எப்போ ஐக்கியமானு சொல்ல முடியாது அப்படின்ட்டாங்க.
ஏழு நாளுங்கிறது ஏழு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார்.
ஏழே நாளுக்குள்ளே அந்த நாள் இதே புதன்கிழமை புதன்கிழமை ஏழு மணிக்கு காலையில் மகம் நட்சத்திரம்
ஆனால் இவருக்கு ஜாதகம் எழுது எழுதி கொடுக்கறதுக்கு
அவர் ஜாதகத்தை இன்னும் எழுதவே முடியல.
முடியல முடியல முடியல
எழுதல எழுதல
முடியல.
முடியல முடியல முடியல.
கம்ப்யூட்டரில் தான் அடிச்சிட இருக்க.
அது சும்மா ஒரு ரப்பா, முழுசுமான இல்லை.
சும்மா பேருக்குங்கிற மாரி.
ம் ஆமாம்,
ஆனா வந்து உண்மையான ஜாதகத்தை எடுக்க முடியல.
ஆமாம், முடியல. இல்லை, இல்லை, எழுத எழுத முடியாது.
உண்மையாக ஜாதகம் இல்லை, எழுத முடியல. மறுக்க கம்ப்யூட்டரில் போட்டு எடுத்து கொடுத்தாங்க.
எழுத கொடுத்தா அது சும்மா ரப்பா தான், முழுமையான இது இல்லை. இது வந்து இறை வழிமுறைகள் தப்பாக இந்த மகனுக்கு எழுத முடியாது இருக்குது.
இன்னும் ஓலைச்சுவடியிலேயே இருக்குது.
நாங்கள் போய் பார்த்தோம்.
ம்.
நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஓலைச்சுவடி போய் பார்க்கும்போது ஓலைச்சுவடி பார்த்து வச்சுக்கிறவர் அவர் இதாக பார்த்துருக்காரு.
அதையே
அப்போ கோவை மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபம் சண்முக ஜோதிமணி பெற்றெடுத்த பிள்ளை பால்ராஜ் சித்தர் இப்படித்தான் இங்கே இங்கே வந்து பிறக்கப்படுத்து இருக்கணும். இவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யத்தான் பிறக்கணும்னு இங்கே பிறந்திருக்காருங்களாம்மா. நீங்கள் தான் வந்து ஆ
ஓலைச்சுவடியிலேயே வந்திருக்கு. பால்ராஜ் வந்திருக்குது
ஓலைச்சுவடியிலேயே வந்திருக்கு.
ஆ வந்து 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 அதெல்லாம் பார்த்து வந்தோம்.
வந்திருக்கு. எங்களை கூப்பிட்டாங்க ஓலைச்சுவடிக்காரரு.
ம்.
கூப்பிட்டு எங்க சொன்னாங்க அப்படின்னெல்லாம் வழிபாடெல்லாம் நடத்த சொல்கிறாரு.
நாங்களே போய் பார்த்து நேரடியாக பார்த்து போட்டு நடந்து எல்லாம் நடத்துறாரு.
அவர் நில நடக்க நாங்கள் மக்கள் சேவை தான் செய்கிறோம். அந்த மாதிரி பள்ளிக்கூடம் ஸ்கூலெல்லாம் ஆகணும் இருக்குதாம்மா.
நாங்கள் வந்து
அதனால அவராக தான் ஏற்பாடு பண்ண, நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அவருடைய இதில் நாம் என்ன பண்ண முடியும் சாமி?
ரெண்டு பேரும் என்ன பண்ண முடியும் சாமி?
கண்டிப்பாங்க.
ஆ நாங்கள் வர்ற பத்திரக்கு பார்க்கறக்கே கரெக்டாக இருக்குது.
அவருடைய பத்திரம் நாலு பேர் வந்தால் அது கிடக்குது. ஏன்னா இன்றைக்கி காலங்கள் வந்து அவங்கவுங்க குடும்பம் தட்டக்கூட வறுமையான சூழ்நிலை போயிட்டு இருக்கிற போது இன்றைக்கி போய் ஒரு பத்து ரூபான்னு கேட்டாலே மேலே கீழே பார்க்குறாங்க. நமக்கு என்னமோ உங்கள் பையன் பிறந்த நாளைக்கு நான் வந்து செலவு பண்ணணுமான்னு கேள்வி கேட்டான்னா எங்கே போகிறது? அதனால் யாருக்கிட்டயுமே கை நீட்டுறது இல்லை. என் மகன் பிறந்தா பிறந்த நாள் வருது
ஏதோ பத்து ரூபா காணிக்கு போடுவாங்க, அஞ்சு ரூபா போடுவாங்க. அதை பற்றி நாங்கள் ஏதோ சாமிக்கு வேணுங்கிறது வாங்கிக்குவோம்.
என்ன நினைக்கிறேன், வாரம் ஒரு ஆயிரம் வந்ததுன்னா பூ வாங்கி அம்மா அப்பா அவனுக்கு போட்டு அழகு பார்க்குறது ஆசை.
ஆறு வாரம் பூ வாங்கி பூஜை நடக்கும், அவ்வளோதான்.
எனக்கு கடவுள் ரிட்டையர்டாகி மூணாயிரம் ரூபா சம்பளம் பென்ஷன் வருது, அதை வச்சு பொருள் வேண்டிட்டுருவான்.
அது இது மாதிரி அந்த வாரம் வாரம் பூ போட்டு அந்த மாலை கட்டி போட்டு.
அந்த பென்ஷன் பணத்தில் நீங்கள் எ சாமிக்கு வந்து மாலை எல்லாமே நீங்கள் வாங்கி
ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
போடுறீங்க.
ஆமாம்,
ஆனால் அதுக்கிட்டமும் வர்றவங்ககிட்ட நீங்கள் இது வாங்கிட்டு வாங்க அது வாங்கிட்டு வாங்க இன்றைக்கி
யார்கிட்டயும் கேட்க மாட்டீங்க.
கேட்க மாட்டோம்.
நான் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன். ஏன்னா அவங்க வாங்கிட்டு பேசுவா ஏய் வா ஏய்
வேறு இந்த தம்பி தான், மதுரைக்கார தம்பி தான் ஏதாவது ஆறு மாதத்துக்கு ஒருக்க வரும்போது பூவை வாங்கிட்டு வந்து கட்டி மாலை போட்டு பிறந்த நாள் மாதிரி பண்ணி போடுவேன்.
உட்கார் உட்கார், இப்படி உட்கார்றா இப்படி உட்கார், பேசு பேசு இப்படி கையில்
இந்த மதுரைக்கார தம்பி. ம் ஆறு மாதத்துக்கு ஒருக்காவது வருவேன்.
பேசு. என்ன
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் சிவகுமாருங்க.
நீங்கள் எங்கேருந்துண்ணா வந்தீங்க?
நான் மதுரையிலேருந்து வரேங்க.
ம். சொல்லுங்கண்ணா, என்ன நடந்ததுன்னு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க சாமிக்கு?
இல்லை, சாமி அது அவர் பண்ண வைக்கிறதாங்க. அது வரும்போது சாமிக்கு பூ வாங்கிட்டு வந்தால் பிடிக்கும்.
ம்
மற்றபடி பூ ப எலுமிச்சங்கனி அவ்வளோதாங்க. அது மாலை இங்கேயே கட்டி நாங்கள் சாமிக்கு வெள்ளிக்கிழமை பூஜை அன்னைக்கு பண்ணுவோம். மற்றபடி வேறு என்னோடய லை வாழ்க்கையிலையுமே நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு இங்கே வந்த பிறகு.
இங்கே வர்றவங்களுக்கு எல்லாமே வந்து மாற்றம் நடந்திருக்கு.
நடந்து கண்டிப்பாக நடந்தது.
ஆமாம் ஆமாம். இங்கே வந்ததுக்கு பிறகுமே அவங்க இது வரைக்கும் எப்படி இருந்தாங்களோ அது ஒரு அவங்க அவங்களே உணர்வாங்க. அவங்க வாழ்க்கை வந்து வேறு கரெக்டான பாதையில் போகுங்க. ஆ
ரொம்ப நன்றிங்க.
ம் சரி.
சரிங்க சரிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் வாங்க. இன்னும் மக்களை வந்து அம்மா அப்பா வந்து இது மாதிரி பேட்டி கொடுத்து அவங்க குழந்தைய இப்படி வெளிக்காட்டுறாங்கன்னு சில மனிதர்கள் நினைப்பாங்க. எங்களுக்கு அந்த ஆசை இல்லை. நீங்கள் வந்து முழுமையாக வந்து கேட்டதுன்னா இன்னும் சில மக்களுக்கு வந்து தெரியாமல் ஒளிஞ்சு கிடக்கிறாங்க. இன்னும் முழுமையான மகான்களை பார்க்க அந்த பாக்கியம் கிடைக்காது. நான் எங்கள் மூலியமாவது நாங்கள் வெளி கொண்டு போய் காட்டுறோம். இன்னும் மக்களுக்கு நல்லா இருக்கணும். உங்களுடைய ஆசை அதுதான். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும். நாங்களும் வெளியே கொண்டு போய் பரப்பும்போது உங்களுடைய ஆசீர்வாதம் மக்கள்கிட்ட எங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் பேட்டி எடுக்க வருவோம்னு சொன்னீங்க.
இல்லை வேந்தர் டிவியில் எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க சாமி.
அதனால் நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், வரக்கூடிய பக்தர்களும் நல்லா இருக்கணும். இதுதான் ஆசை. பணம் காசுங்கிறது இங்கே வேண்டாம். பணம் காசுங்கிறது முட்டாளாக்கி போடும். புரியுது சாமி? கட்டாயமே வேண்டுங்க. உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். இதுதான் பெற்ற தாய் தகப்பனுடைய ஆசை ஒழியும், வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை அவர் அவங்களுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து சொல்லுவாங்க, ஆசைப்பட்டு சொல்லுவாங்க அது.
நம்ம ஆர்வத்தோடு இப்போ அப்படியே ஒரு பொண்ணு பார்த்து பார்த்தீங்களா, நான் எங்கேயோ இருந்து வந்து எப்போ வந்தேன், இங்கே வரலன்னு இவர் நினச்சாலும் கேட்குறாரு.
ஆ ஆ
ஆனால் அந்த பாக்கியம் இந்த கடவுள் பார்க்கல உனக்கு பைத்தியம் முடியும்னு சொன்னாங்க இல்லையா?
சொன்னாங்க ஐயா.
ஆ.
வருவாங்க, அவங்க வருவாங்க.
ரொ ரொம்ப நன்றிங்க ஐயா.
சந்தோஷாமி. நல்லா இந்த இந்த டிவி சேனலுக்கார் ஒளி ஒளிபரப்பக்கூடிய யார் முக்கியத்துவமாக இருக்காங்களோ அவங்களுக்கு கட்டாயமாக இந்த இந்த தடவை இது, அடுத்த தடவை இதை விட ஹை லெவலில் போகலாம்.
கண்டிப்பாக
மத்திய தீர்வு அது ஒன்றும் பயப்பட வேண்டியது. ஏன்னா இவர்கிட்ட வந்து கையேந்தி கீழே விட மாட்டான், அள்ளித்தான் போடுவான். தைரியமாக இருங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும். இதுதான் அம்மா அப்பா ஆசை. சந்தோஷம் தம்பி. நீங்களும் இன்னும் ஒரு காலகட்டங்கள் வரும்போது உங்களுடைய தாய் தகப்பனோடு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்லது செய்வான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரேங்க ஐயா. நான் அம்மா அப்பா கூட்டிகிட்டு கண்டிப்பாக வருவேன்.
சந்தோஷம் சாமி, சந்தோஷம் சாமி, சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.